அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் ஞானசேகரனை தவிர வேறு யாருக்கும் தொடர்பில்லை. சிறப்பு புலனாய்வு குழு தகவல். மும்மொழி கொள்கையில் திமுக இரட்டை வேடம் போடுவதாக அன்புமணி குற்றச்சாட்டு. பேசுவது ஒன்று, செய்வது ஒன்றா என கேள்வி. அதானி நிறுவனத்துடனான ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்ட நிலையில் ஸ்மார்ட் மீட்டர் கொள்முதலுக்கு புதிய ஒப்பந்த புள்ளி கோரியது தமிழக அரசு. நாகை மாவட்டத்தில் மூன்றாவது நாளாக பெய்த கனமழை. 27,000 ஹெக்டேர் பரப்பில் பயிரிடப்பட்டுள்ள உளுந்து பயிர்கள் பாதிப்பு. முழு நிலவு கிரிவலத்தையொட்டி விழுப்புரத்தில் இருந்து திருவண்ணாமலைக்கு நாளை சிறப்பு தொடர்வண்டி இயக்கம். அரசு பள்ளி இணையதள கட்டணத்தை உள்ளாட்சி அமைப்புகள் செலுத்துமாறு தமிழக அரசு ஆணையிட்டிருப்பதற்கு மருத்துவர் ராமதாஸ் கண்டனம். வேலூர் மாநகராட்சியில் 2025-26 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை தாக்கல். புதிதாக 73 பணிகளுக்கு நிதி ஒதுக்கீடு. நடிகை சௌந்தர்யா மரணத்திற்கு நடிகர் மோகன் பாபுவின் சதித்திட்டமே காரணம் என கூறி தெலுங்கானா காவல்துறையில் புகார். பாகிஸ்தானில் இருப்பு பாதையில் குண்டுவெடிக்க செய்து தொடர்வண்டியை கடத்தியது தொடர்பான காணொலியை வெளியிட்டது கிளர்ச்சிப் படை. பன்னாட்டளவில் இரண்டாவது சுற்றுப்பயணமாக அமெரிக்க துணை அதிபர் JD வான்ஸ் இம்மாத இறுதியில் இந்தியா வர உள்ளதாக தகவல்.